எனக்கு அன்பான தேவ ஜனமே இந்த அதிகாலையில் ஒருமுறை கூட உங்களை சந்திப்பது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் கிறிஸ்து நமக்காக துணை துணை நிற்கிறவர் இந்த செய்தியின் தலைப்பு நிற்கும் தெய்வம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார் ஆபத்துகள் போராட்டங்கள் இந்த உலகத்தில் உண்டு பிரச்சனைகள் உண்டு ஆனால் ஆண்டவர் சொல்ல நான் உனக்கு துணை நிற்கிறேன் இந்த உலகம் ஒரு நாள் அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த அழியாத உலகத்தை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம் அந்த அழியாத உலகம் தேவனால் உண்டாக்கப்பட்டதாக இருக்கிறது ஒரு நித்தி சீவனை நோக்கி நாம் பரலோகத்தை நோக்கி நம்முடைய ஜீவியம் நடக்க வேண்டுமானால் இந்த உலகத்திலே நமக்கு துணை செய்து நமக்கு உதவி செய்கிறவர் கர்த்தர் என கண்பான தெய்வ பிள்ளை வேதம் சொல்கிறது இயேசு அவன் கிறிஸ்தவம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது யாக்கோ என்னும் பூச்சியே இஸ்ரேலின் சிறு கூட்டமே பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் எவடி பிள்ளை ஆயிரம் பேர் நமக்கு துணை நிற்பதாக வாக்கு கொடுக்கலாம் கூட கடைசி வரைக்கும் இருப்பேன் என்று சொல்லுவான் ஆனால் ஆபத்துகள் வரும் பொழுது போராட்டங்கள் வரும் பொழுது சொன்ன ஒருவரையும் நான் காண முடியாது ஆனால் நீ அறியாத ஒரு தெய்வம் உனக்காக மறித்த இயேசு கிறிஸ்து உனக்காக உயிர்த்தெழுந்த எழுந்த ஆண்டவர் சொல்லுகிறார் நீ பயப்படாதே உனக்கு நான் துணை நிற்கிறேன் கர்த்துடைய துணை கடைசி வரைக்கும் இருக்கும் மரண வரைக்கும் நமக்கு துணையாக இருக்கிறவர் கர்த்தர் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த காலை இந்த துணையுள்ள தெய்வத்தை அறிந்திருக்கிறாயா உனக்கு துணை இருக்கிறேன் என்று சொன்னவரை நீ புரிந்திருக்கிறாயா வேதம் சொல்லுகிறது தெய்வ பிள்ளையே அவர் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருக்கிறவர் அவர் நமக்கு துணையாக இருந்தால் நாம் இந்த உலகத்தில் பாக்கியவான்களாக இருக்கிறோம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தில் யாகோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாய் கத்திரமேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான் அப்ப தேவனை துணையாக கொண்டிருக்கிற நீய நானும் பாக்கியவான்களாக இருக்கிறோம் இந்த வசனத்தின் பிரகாரமாக யாக்கோபின் தேவன் நமக்கு துணையாக இருந்து நம்மை நடத்துகிறார் எப்பொழுதெல்லாம் துணையாக இருக்கிறார் நீ ஒடுக்கப்படும் பொழுது நியாயம் இல்லாமல் இருக்கும் பொழுது பசியாய் இருக்கும் பொழுது உனக்கு ஆகாரத்தை கொடுக்கிற தேவன் உனக்கு துணையாக இருக்கிறார் எனக்கு அன்பான தேவ பிள்ளையே சிறு பூச்சியே பயப்படாதே யாக்கோபின் தேவன் நம்முடைய தெய்வனாக இருக்கிறவர் இஸ்ரேலின் தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறவர் நமக்கு துணை நிற்கிறார் இந்த காலவெல்லி உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை இழந்திருக்க கூடும் தெய்வ பிள்ளையே உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ நஷ்டங்கள் சுவர்ந்திருக்க கூடும் மூன்று மாதங்கள் ஓடி விட்டதே கர்த்தாவே என்னோடு குடற்போயன் என்று சொல்லவர்கள் உன்னை விட்டு ஒருவேளை வழிவெளி இருந்திருக்க கூடும் ஆனால் பயப்படாதே நித்திய நீதிபரனா இயேசு கிறிஸ்து உன்னை பேர் சொல்லி அழைத்த இயேசு கிறிஸ்து சொல்கிறார் உனக்கு துணை நிற்கிறேன் எந்த மட்டும் துணை இருப்பார் மரணம் வரைக்கும் நம்மை நடத்துவார் என அன்பான தெய்வ பிள்ளையை வேதம் சொல்லுகிறது ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறவர் தெய்வ பிள்ளையே இது மாத்திர பசியாய் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்கிறவர் இப்படிப்பட்ட தேவன் இன்றைக்கு துணையாக கொண்டிருக்கிறாயா சொல்ல முடியுமா கர்த்த ஆபத்தில் எனக்கு துணையாக நிற்கிறேன் என்று இந்த தெய்வத்தை அறிந்து கொள் உலகத்தில் எல்லாமே நம்மை விட்டு மாறி போனாலும் இந்த தெய்வம் நம்மோடு துணையாக இருக்கிறார் ஆகவே தான் அவர் சொன்னார் நீ பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன் இந்த காலவெளியில் இந்த தெய்வத்தை அறிந்து கொள் தெய்வ பிள்ளைய உலகம் ஒரு இருண்ட கண்டத்துக்குள் போய் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு துணையாக இருக்கிறவர் கர்த்தர் அவரை நம்புவோம் அவரை விசுவாசிப்போம் அவரை சமூகத்தில் சொல்லுவோம் எப்படிப்பட்ட நிலைமையிலும் உன்னை விடுவித்து நடத்த கர்த்தர் வல்லவராக இருக்கிறார் ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம் கர்த்தாவே நீர் எங்களுக்கு துணை நிற்கிறபடினாலே நாங்கள் அசைக்கப்படுவதில்லை எங்கள் அன்பின் நல்ல தகப்பன கர்த்தாவே நீர் இசைவேலுக்கு துணையாக இருக்கிறவர் நீர் இசைவேலுக்கு நங்கூரமாக இருக்கிறவர் எங்களுக்கும் நீர் நங்கூரமாக இருக்கிற தேவனாக இருக்கிறதுக்காய் சோத்திரம் நாங்களும் ரத்தத்தால் மீட்கப்பட்டு புதிய சிறைவளராக எங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நீர் எங்களுக்கும் அன்றொரு நம்பிக்கை நம்பிக்கையை கொடுக்கிறதுக்காய் சோத்திரம் ஆசீர்வதியை மகிழ்ந்து பட்டதும் பாதுகாத்தல் தேவட கரம் இருக்கட்டும் பிதாவே ஜேபிக்கிறேன் கர்த்தனம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக அமேன்